Vellore Ajithkumar channel, ஆன்மீக சேனல். இதை பார்க்குற அத்தனை மகாஜனங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாயனை மண்வட மதுரமைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கை ஆயர் குலத்தில் தோன்றும் அணி விளக்கை வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையதுவும் புகுந்தனருள் நின்றனவாம். போய பிழையதுவும் புகுந்தனருள் நின்றனவாம். தீயினில் தூசாகும் செப்பலோர் எம்பாவாய். உத்தானம் தஜானம் தத்தத்தோம் தரிகிடத்தோம் ரவிகுலம் தனில் உரைத்த ராஜன் ருக்மாங்கிதன் தானோ. ஆவணிய மன்னரெல்லாம் அன்புடன் வருவதென்றால் இதோ வருகின்றேனே. கண்ணா கார்மேக வண்ணா கமல கண்ணா இது சமயம் அண்ணா. செங்கருடன் மீதேறி சீக்கிரம் பறந்தோடி வாரும் ஸ்ரீராம ரகுராமா பரந்தாமா. ஸ்ரீராம ரகுராம பரந்தாமா. ராமேதி ராம ரம ராம நாமம் ராம வரானனே ராம தத்துல்யம் ராம மனோரம சாஷாத் காலாய் விளங்குகின்ற பரபிரம்மையான கிருஷ்ணா ஒவ்வொரு காரியமும் தங்களால் செய்வதால் இந்த ஜீவன் அறிந்து செய்வதும் அறியாமல் செய்வதும் ஆக்குவாய் அளிப்பாய் அர்ணமும் சொர்ணமும் நாராயண.